Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் லேண்டு பற்றி பார்க்குறோமுங்க. இந்த மெயின் ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தையம் டு திண்டுக்கல் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பூமி ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இடையங்கோட்டையில் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா இருபத்தி நாலு ஏக்கராங்க. பூமி இதுலேருந்தே வந்துருங்க. இந்த பூமி வந்துருங்க. நம்மளுக்கு இதில் நாற்பது அடி மண் பாதை வந்துருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. இருபத்தி நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே டைமண்ட் பென்சிங் போட்டிருக்குறாங்க. பூமி வாசப்படி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியுமே மெயின் ரோடு பேஸ்லேருந்து வந்துருங்க. நமக்கு அது எக்ஸ்ட்ரா இதில் நாற்பது அடி மண் பாதையும் வந்துருங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்துருங்க. மாந்தோப்பு ஒரு மூணு ஏக்கரை வந்துருங்க. மீதி ஃபுல்லாக எம்டி லேண்டாக வந்துருங்க. மொத்த ஏரியா இருபத்தி நாலு ஏக்கராங்க. இதில் இரண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுங்க வந்துருங்க. பூமி டேம் ஒட்டுன மாதிரியே வந்துருங்க. இங்கிருந்து பார்த்தாலும் டேம் தெரியுங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் வேலை தானுங்க.
இந்த ஏரியாவில் எப்போவுமே தண்ணி மூழ்காதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தென்னந்தோப்புங்க. பாருங்க, மாந்தோப்பு இருக்குது பாருங்க. இந்த மாந்தோப்பு தானுங்க. பக்கத்து ஏரியாவில் ஃபுல்லாகவே ஃப்ளைவுட்டு தான் பிரிச்சுக்கிறாங்க. மெயின் ரோடு பேசுங்க. மெயின் ரோடு பாருங்க. அதான் லோ ப்ரைஸுக்கு பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா இந்த பூமி தாராளமாக பார்க்கலாங்க. இதில் பத்து ஏக்கரை வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. இரண்டு கிணறு, இரண்டு சர்வீஸ் உண்டுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.